லஞ்சம் தெரியுது, ஊழல் தெரியுது, வளக்கொள்ளை தெரியுது. இதே கிருஷ்ணகிரியில தானே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கர்நாடகா எடுத்துட்டு போகுது லாரியில, லாரி உரிமையாளர் சங்கர் யுவராஜ் பேசுறாரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னா அவரும் அளந்து பார்க்கல சொல்றாரு. அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? இது பத்தாண்டுகளுக்கு தொடர்ந்த மழை எங்க இருக்கும்? கண்ணுக்கு தெரிஞ்ச என் மீத்தேன் ஈத்தேன் எல்லா வளங்களும் சுரண்டப்படுது, மணல் சுரண்டப்படுது, மண்ணு சுரண்டப்படுது, காடுகள் அழிக்கப்படுது. அப்ப நீங்க காடு நீர் அது அழிக்கப்பட்டால் நான் நட்டு வச்சிடலாம், காட்டை நீரை தேக்கி வச்சிடலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா நீதி. வாக்குக்கு காசு கொடுக்கறது சரியான முறைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி அது ஒண்ணுதான். கடைசி மதிப்புமிக்க உரிமை அதுதான். அதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். அந்த மதிப்புமிக்க உரிமையை விலை கொடுத்து வாங்குற ஒரு முறை எப்படி ஜனநாயகமா இருக்கும்? ஒரு முதலாளி காசு கொடுத்து வாக்கை வாங்கிட்டான்னா லாப தேவை இருக்குமா முதலாளிக்கு? அந்த மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் இருக்குமா? அப்ப இந்த அமைப்பே தப்பா இருக்கு.